Hi friends, welcome to Sai Kanyaga Vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான முருகன் கோயிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, மலை மேலே இருக்க முருகன் கோவில். அந்த முருகன் கோயிலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்க பழனி மாதிரியே இருக்குது. ஒருவேளை பழனி தான் நினைக்காதீங்க, பழனி கிடையாது, இது வேற ஒரு முருகன் கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருச்சி டு சென்னை பைபாஸ் பார்த்துக்கோங்க. திருச்சி டு சென்னை பைபாஸ் தான் இது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க இந்த கோவில் செட்டிக்குளம். ஓகேங்களா. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்ரு, பெரம்பலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. இதுதான் இந்த முருகன் கோவிலோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. இந்த ஆர்ச்சிலேருந்து தான் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளார கோவில் இருக்குது. அந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள் மறக்காமல். இந்த கோயிலோட சிறப்புகள், இந்த கோயில் உருவான கதைகள் எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முருகன் கோயிலோட வீடியோவெல்லாம் போட்டிருப்போம். உள்ளார போய் சேனலில் போய் பாருங்கள் பார்க்காதவங்க. இதுதான் இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம வந்து கிளம்பி கோயில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக மலைகள் தான் எல்லாமே. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மலை மீதும் பார்த்தீங்கன்னா முருகன் அமைஞ்சிருப்பார். அப்படியே பார்க்க பழனி பாலதண்டாயுதபாணி கோயில் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. என்னங்கிறது பின்னாடி நான் சொல்கிறேன், சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த கோவிலோட சிறப்புகள் சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் கூட நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத பாதி இது கட் ஆயிரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த முருகன் கோயில் வந்து அப்படியே பார்க்க பழனி பாலதண்டாயுதபாணி கோயில் மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பழனி மலை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சின்ன மலை தான் இது. வந்து நல்ல அருமையான கோயில். நல்ல இடம்லாம் ரோடெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஆயிரங்காலத்து மிக பழமையான கோயில். இந்த கோயில் வந்து எல்லா முருகன் கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா முருகன் கையில் வேலோடு தான் இருப்பார். உலகத்திலே முதன் முதல்ல முருகன் கரும்போட காட்சி கொடுக்குற இடம் என்னன்னா இந்த பாலதண்டாயுதபாணி கோயில் தான். இந்த கோயில் தான். நிறைய சிறப்புகள், நிறைய கதைகள்லாம் இருக்குது இந்த கோயில். ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையாக வாய்ந்த கோயில். கோயில் வரப்போகுது. கோவில் வந்துருச்சு. இங்கே வந்து ராஜகோபுரம் தெரியுது, கோவிலோட ராஜகோபுரம். கிட்டத்தட்ட வண்டியில் போயிட்டு இருக்கும்போதே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல சின்ன மலை தான், ஆனால் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில் வந்து.
இந்த கோவிலோட சிறப்பு வந்து பழனியில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து பால தண்டாயுதபாணியாக இருப்பார். பால தண்டாயுதபாணினாவே நம்ம வந்து எல்லாரும் மொட்டை தலையோட ஆண்டியாக இருப்பார். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து தலைமுடியோடு இருப்பார். தலைமுடியோட கரும்பு கையில் வச்சுட்டு இருப்பார். அதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, பொதிகை பொதிகை சென்ற அகத்திய முனிவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து முருகனை தரிசிக்க வந்தார். அப்போ முருகன் வந்து வளையல் விற்கும் செட்டியாராக அவருக்கு வந்து காட்சி கொடுத்தார். அதனால தான் இந்த ஊருக்கு வந்து செட்டிக்குளம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பேர் இருக்குது, வடபழனி மலைன்னு சொல்லிட்டு இத்தலத்திற்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது. இதுதான் இந்த கோயிலோட தேர். தேர் நிற்கிது பாருங்கள். கோயில் என்ட்ரன்ஸ் வரப்போகிறோம். இந்த கோயிலுக்கு வந்து மொத்தம் வந்து படி ஏற ரெண்டு வழி இருக்குது. ஏற ஒரு படி இருக்குது, இறங்குறதுக்கு ஒரு படி இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் போகும்போதே பாருங்கள், முருகன் வந்து சூப்பராக வள்ளி தெய்வானோட காட்சி தராரு. அவரை தரிசனம் பண்ணிட்டு போவோம். ஏன்னா மேலே வந்து முருகன் வந்து தனியாக தான் இருப்பார். கீழே வந்து இவர் வந்து வள்ளி தெய்வானோட இருப்பார். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். கோயில் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் போகும்போது. ஓகே, அவரை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போகிறோம். இதுதான் படி ஏறத்துக்கு உண்டான வழி. ஏறுறதுக்கு இரநூத்தி நாற்பது படி இருக்குது மொத்தம். நம்ம வந்து இப்போ படி ஏறி போகல, இப்போ நம்ம டூ வீலரில் தான் போக போகிறோம். சில பேர் வயசானவங்க இவங்களெல்லாம் வந்து படி ஏற முடியாதுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான ப வழி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும், அவ்வளோதான் வரும். நல்லா செங்குத்தாக நேராக போகுது. கொஞ்சம் சேஃபாக தான் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் கிடையாது. அந்த கட்டை சுவர் இது மாதிரிலாம் வச்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் செங்குத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மூணு நிமிஷத்துக்குள்ளார போயிடலாம். ஃபஸ்ட் டைம் வரனால நாங்கள் வந்து படி ஏறலை, அதனால் வண்டியிலே வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ரெண்டு வழி இருக்குது. படி ஏறும்போது இரநூத்தி நாற்பது படி வருமா அந்த இடத்துல வந்து. அதே மாதிரி கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு படி இறங்குறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதை நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ எடுக்கும்போது படி ஏறும்போது அந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுறேன். அதனால் நீட்டாக இருக்குது ரோடு வந்து, சிமெண்ட் ரோடு போட்டு. சைட்லலாம் பாருங்கள் கட்டை சுவர் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் வண்டி four wheeler two wheeler van இவங்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் டேர்னிங் திரும்பும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. கொஞ்சம் செங்குத்தாக தான் போகுது மலை வந்து.
அவ்வளோதான், கோயில் கிட்டக்க வந்தாச்சு. வெறும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது. கோயிலில் என்ட்ரன்ஸ் வந்த உடனே ராஜகணபதி, ராஜகணபதியை வணங்கிட்டு இப்போ நம்ம நேராக கோயிலுக்கு போக போகிறோம். நல்லா அருமையாக இருக்கும் கோயில் வந்து. நல்ல புகழ்பெற்ற கோயிலுங்க இது வந்து. கோயில் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது. உள்ள கோயில் போனவுடனே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட இருப்பார். அந்த இடத்துல வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் விநாயகர் வணங்கினதுக்கு அப்புறமேட்டு முருகன் வந்து வெளியில் வள்ளி தெய்வானையோட ஜோடியாக நிற்கிறாரு. அழகாக இருக்கார் முருகன் பார்க்குறதுக்கு. கோவில் உள்ள போகிறோம். பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் செட்டிக்குளம், அருமையான கோவில். ராஜகோபுரம், இது கொடிமரம். இந்த கோவிலோட சிறப்பு வந்து இன்னொன்று, முருகன் வந்து கையில் கரும்போட நிற்கிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மூலவர் வந்து முருகன் வந்து தலை சாஞ்ச மாதிரி இருக்கார். இதுக்கு வந்து என்ன காரணங்கிறது சொல்கிறேன். இந்த கோவிலோட பழைய புராணத்துக்கு நம்ம வந்து போவோம். கிட்டத்தட்ட சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் வந்து முருகன் வந்து அவதரித்தார். ஓகேங்களா? அப்போ தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் வந்து துன்புறுத்தின வந்து சூரபத்மனை வந்து முருகன் வந்து வதம் பண்ணி அழிச்சிட்டாரு. அந்த செய்தியை வந்து தன் தாயார் சக்தி தேவியிடம் வந்து முருகன் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே சக்தி தேவி வந்து அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ காஞ்சி காமாட்சியா, ஓகேங்களா, காஞ்சி காமாட்சி அம்மனா இங்கே ஒரு கோயிலில் வந்து இருக்காங்க. ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சொல்லிட்டு அந்த கோயில். ஓகேங்களா? அந்த கோயிலை சொன்னோடனே அம் காஞ்சி காமாட்சினாவே கையில் வந்து கரும்போட இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த அம் சொன்ன உடனே அம்மா வந்து கையில் வந்து அந்த கரும்பை வந்து முருகனுக்கு வந்து பரிசாக கொடுக்குறாரு. அந்த கரும்போட தான் நின்று முருகன் வந்து அருள் பாலிக்கிறார் இந்த கோவில். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இப்போ ஜூம் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கோபுரம் தான் அது. இங்கேருந்து நேராக முருகன் வந்து அம்மாவையும் அப்பாவையும் நேராக பார்க்குறாரு இந்த கோயிலில் வந்து. இந்த கோயில் வந்து சிவபெருமான் வந்து ஏகாம்பரேஸ்வரன், தாயார் வந்து காமாட்சி அம்மனாக இருப்பாங்க. எல்லா காமாட்சி அம்மன் கோயிலையும் வந்து கரும்பு கையில் இருக்கும். இந்த அம்பாள் கையில் வந்து கரும்பு இருக்காது. அதை வந்து தன் மகனிடம் கொடுத்துட்டாருங்க வந்து. அந்த கரும்போட தான் இப்போ வந்து இங்கே நம்ம இந்த செட்டிகுளம் பாலதண்டாயுதபாணி கோயிலில் காட்சி கொடுக்குறாரு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் இடம் பார்க்குறதுக்கு. இந்த கோயிலை வணங்கின பிறகு நேராக ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு எல்லாரும் போங்க. அங்கே வந்து ஒரு சிறப்பு நான் சொல்கிறேன். என்னென்னா, எல்லா சிவன் கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியம் பெருமாள் வந்து சிவனுக்கு நேராக இருப்பார், நேராக பார்த்த மாதிரியே இருப்பார். இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியம் பெருமான் வந்து தலை வந்து சாஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலதண்டாயுதபாணி தன் அம்மா அப்பா வந்து நேராக பார்க்கணும். ஓகேங்களா? சிவபெருமான் பார்வதி தேவியும் தாயாரும் வந்து பார்த்தீங்கன்னா தன் மகனை நேருக்கு நேராக பார்க்கணும். அப்போ இடையில வந்து எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், நந்தியம் பெருமான் மறைச்சிட்டு இருக்கும்போது அவர் முருகப்பெருமானுக்கு மறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தலை சாஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கோயிலில் போனீங்கன்னா பார்க்கலாம். இதுதான் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வந்து நல்லா அருமையான கோயில் பாருங்கள். இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை பற்றி சிறப்பு வந்து அடுத்த வீடியோவில் போகிறேன், மறக்காமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சு? ஏற்கனவே இந்த செட்டிகுளம் முருகன் கோவிலில் வந்து நீங்கள் வந்து முருகனை தரிசனம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை பற்றி இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வேறு ஏதாவது சொல்ல மறந்துருந்தாலும் நீங்கள் அதையும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.